Welcome to five minute videos. இது வரைக்கும் nasa செயல்படுத்தின சக்சஸ்ஃபுல்லான மிஷன்கள்ல ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் விண்வெளிக்கு அனுப்பின வாயேஜர் ப்ரோப்ஸை சொல்லலாம். இந்த ப்ரோப்ஸோட மிஷன் டைம்ன்றது nasa எதிர்பார்த்ததை விட ரொம்பவே கம்மி தான். ஆனா நாசாவே ஆச்சரியப்பன விதத்துல இந்த ரெண்டு ப்ரோப்ஸும் இன்னமுமே செயல்பட்டு இருக்கு. ஆனா சமீபத்துல voyager one ப்ரோப்ல ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதை nasa இங்க இருந்தே சரிபடுத்தி இருக்காங்க. அதை எப்படி சரிபடுத்தினாங்க, இந்த வாயேஜர் ப்ரோப்ஸோட முக்கியத்துவம் என்னன்றதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து nasa இது வரைக்கும் பல்வேறு சக்சஸ்ஃபுல்லான மிஷன்ஸை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது மூன் லேண்டிங்கா இருக்கட்டும், ஹபிள் space டெலஸ்கோப் மிஷனா இருக்கட்டும், இல்ல ரீசெண்டா அனுப்பப்பட்டிருக்க ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்னு அவங்களோட சக்சஸ் மிஷன்ஸை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அவங்க கண்டக்ட் பண்ண மிஷன்ஸ்ல முக்கியமான ஒரு மிஷன் தான் வாயேஜர் மிஷன். இந்த வாயேஜர் மிஷனை பத்தி உங்கள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருவேளை அந்த மிஷனை பத்தி நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதில்லைன்னா அதை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷனை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் மற்றும் எழுபதுகள் காலகட்டத்தில் nasa பிளானட்டரி கிராண்ட் டூர்ன்ற ஒரு மிகப்பெரிய மிஷனை கண்டக்ட் பண்ண திட்டமிடுறாங்க. இந்த மிஷன்ல அவுட்டர் சோலார் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய பிளானட்ஸை ஆராய்ச்சி செய்வது தான் இதோட முக்கியமான நோக்கமாக இருந்தது. இங்க அவுட்டர் பிளானட்ஸ்னு எதை குறிப்பிடுவாங்கன்னா, மார்ஸுக்கு பின்னாடி இருக்க எல்லா பிளானட்ஸையுமே அவுட்டர் பிளானட்ஸ்னு தான் குறிப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. என்னன்னா மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ்ன்ற நான்கு பிளானட்ஸும் இன்னர் பிளானட்ஸா பார்க்கப்படுது. இது நம்ம சோலார் சிஸ்டமோட சூரியனுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கதால இந்த பெயரை வச்சிருக்காங்க. அதே மாதிரி மார்ஸுக்கு அடுத்ததா ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் இருக்கு. அந்த பெல்ட்டை தாண்டி தான் ஜூபிட்டர், சாட்டன், யுரேனஸ், நெப்டியூன்ன்ற நான்கு பிளானட்ஸும் இருக்கு. ஸோ இந்த ஒரு ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டை ஒரு சென்டர் பாயிண்டா வச்சு இன்னர் பிளானட்ஸ், அவுட்டர் பிளானட்ஸ்ன்ற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நாலு இன்னர் பிளானட்ஸை பத்தியும் பல்வேறு ஆராய்ச்சிகள் இது வரைக்கும் நடத்தப்பட்டாலும் அவுட்டர் பிளானட்ஸை பத்தின பெரிய அளவிலான ஆராய்ச்சிகள் இப்போ வரைக்குமே நடத்தப்படலை. அப்படி இருக்கும்போது இந்த பிளானட்டரி கிராண்ட் டூர்ல அவுட்டர் பிளானட்ஸை பத்தி ஆராய்ச்சி செய்வதற்காகவே nasa ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. அதுக்காகவே ஸ்பெஷலா உருவாக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் தான் மெரினர் ப்ரோக்ராம். இந்த மெரினர் ப்ரோக்ராம்ல மொத்தமா பத்து ரோபோட்டிக் ப்ரோப்ஸை விண்வெளிக்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தாங்க nasa. இதுல ஒரு interesting ஆன விஷயம் என்னன்னா, இந்த மெரினர் ப்ரோக்ராமோட ஆரம்பத்துல Voyager one and Voyager two ப்ரோப்ஸை include பண்ற ஒரு ஐடியாவே நாசாவுக்கு கிடையாது. பிற்காலத்துல தான் மெரினர் ப்ரோக்ராமோட ஒரு எக்ஸ்டென்ஷனா இந்த வாயேஜர் ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. இது அறிவிக்கப்பட்ட சமயத்துல இதுக்கு வோயேஜர்னு கூட பெயர் வைக்கப்படல, அதுக்கு மெரினர் லெவன் அண்ட் டுவெல்னு தான் பெயர் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இதுக்கு வோயேஜர்னே தனியான ஒரு பெயர்ல ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னதான் மெரினரோட ஒரு எக்ஸ்டென்ஷன் ப்ரோக்ராமா இந்த வோயேஜரை அறிவிச்சிருந்தாலும் அதுக்காக இவங்க அதை பில்ட் பண்றதுல எந்த விதமான குறைபாடையுமே வைக்கலன்னு தான் சொல்லணும். முக்கியமா அந்த மெரினர் ப்ரோப்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் வீக்கா இருந்தது, அதை லான்ச் பண்ணும்போது அதுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, அண்ட் அது விண்வெளிக்கு அனுப்புன வாட்டி அதுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு பெரிய டேட்டா கலெக்ஷனே nasa கிட்ட இருந்தது. ஸோ அதையெல்லாம் வச்சு அந்த மாதிரியான தவறுகள் எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக வோயேஜர் ப்ரோப்ஸை பார்த்து பார்த்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரோப்ஸ் ரெண்டும் குறைவான அளவுக்கான எரிபொருளை மட்டுமே பயன்படுத்தணுன்றதுக்காக கிராவிடேஷனல் அசிஸ்டன்ற ஒரு டெக்னாலஜியை இதுல பயன்படுத்தி இருந்தாங்க. இந்த கிராவிடேஷனல் அசிஸ்ட் டெக்னாலஜியை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, பூமியை விட்டு இந்த ரெண்டு ப்ரோப்ஸும் வெளியே விண்வெளிக்கு போனதுக்கு அப்புறமா எந்த கோளுக்கு பக்கத்துல இந்த ரெண்டு ப்ரோப்ஸும் போதோ அந்த கோளோட ஈர்ப்பு விசையை வச்சு வேகமா அந்த கோளை கடந்து போயிடும். இதனால ஏகப்பட்ட எரிபொருளையும் மிச்சப்படுத்த முடியும். ஆனா இதை செய்யறது சாதாரணமான விஷயமெல்லாம் கிடையாது. எல்லா கோள்களும் ஒரு குறிப்பிட்ட அலைன்மெண்ட்ல வந்தா மட்டும்தான் இதை செயல்படுத்த முடியும். அண்ட் ஃபார்ச்சுனேட்லி நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அலைன்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட எண்ட்ல வருவதை nasa கண்டுபிடிச்சாங்க. சோ அதை பயன்படுத்திக்க முடிவு பண்ணாங்க nasa. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கென்னடி space சென்டர்ல இருந்து முதல்ல voyager டூ அனுப்பப்பட்டிருக்கு. அதற்கடுத்தது ஒரு பதினைந்து நாள் இடைவெளியில voyager ஒன்னை வெற்றிகரமா லான்ச் பண்ணாங்க. உண்மையில இது அனுப்பப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஜூபிட்டர் அண்ட் சாட்டன் கோள்களை ஆய்வு செய்வதற்காக தான் அனுப்பி வச்சாங்க. அந்த மிஷன் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெரிய சக்சஸான மிஷனாகவும் அமைஞ்சது. வோயேஜர் ப்ரோப்ஸை இந்த ஒரு மிஷனுக்காக தான் அனுப்பி வச்சாங்க. அண்ட் அது சக்சஸ்ஃபுல்லாகவும் முடிஞ்சிருச்சு. அந்த மிஷன் வெற்றிகரமா முடிஞ்சிட்டாலும் வோயேஜர் ப்ரோப் ரொம்ப நல்ல கண்டிஷன்ல ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தது. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு நினைச்சாங்க nasa. ஸோ அந்த ப்ரோப்ஸையே வேற மிஷன்ஸ்க்கு பயன்படுத்தினா என்னன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மிஷனை தொடர்ந்து அந்த கோள்களோட நிலவுகளை ஆராய்ச்சி செய்யலான்ற ஒரு மிஷன் உருவாக்கப்பட்டுச்சு. அதையும் அந்த ப்ரோப்ஸ் ரெண்டும் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சுது. சொல்லப்போனா இந்த மிஷன்ஸ் மூலமா nasa எதிர்பார்த்ததை விட நிறையவே டேட்டா அவங்களுக்கு கிடைக்க தான் செஞ்சது. ஜூபிட்டர், சாட்டன் மாதிரியான கோள்களை பத்தின அதுக்கு முன்னாடி தெரியாத பல்வேறு தகவல்களை இதன் மூலமா கண்டுபிடிச்சாங்க. அதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல voyager one ஒரு போட்டோகிராஃபை எடுத்து அனுப்பிச்சு அது வேற லெவலான ஒரு அச்சீவ்மெண்ட்னு சொல்லலாம். அதுதான் நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்க அந்த போட்டோ. த பேல் ப்ளூ டாட்னு அழைக்கப்படுற இந்த போட்டோல இருக்க அந்த சின்ன புள்ளி எது தெரியுமா? அதுதான் பூமி. இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பூமியிலிருந்து ஆல்மோஸ்ட் அறுநூறு கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருந்து voyager one போட்டோ எடுத்து பூமிக்கு அனுப்பிச்சு. இந்த மாதிரி ரிமார்க்கபிளான பல்வேறு விஷயங்களை voyager ஒன் அண்ட் டூ மூலமா சாதிச்சாங்க nasa. இதுக்கப்புறமா இந்த வோயேஜர் ப்ரோப்ஸை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் அவங்களுக்குள்ள ஒரு ஐடியா தோணி இருக்கு.
அதுதான் இந்த ப்ரோப்ஸை இன்டர்ஸ்டெல்லார் space டிராவலுக்காக பயன்படுத்தலான்ற ஒரு ஐடியா. அதாவது நம்ம சோலார் சிஸ்டமையும் தாண்டி போற ஒரு space டிராவலுக்காக இந்த வாயேஜர் ப்ரோப்ஸை பயன்படுத்தலான்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க nasa. ஆக்சுவலா இந்த ரெண்டு வாயேஜர் ப்ரோப்ஸையும் லான்ச் பண்ண சமயத்துல இது மேக்சிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்கும் தான் செயல்பாட்டில் இருக்குன்னு தான் nasa கணிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா nasa வோட கணிப்பையெல்லாம் இந்த ரெண்டு ப்ரோப்ஸும் பொய்யா கெடிச்சுன்னு தான் சொல்லணும். சரி, இது எவ்வளவு நாள் செயல்பாட்டில் இருக்க காரணங்கள் என்னன்னு பார்க்கும்போது அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இதுக்கு பவரை கொடுத்துட்டு இருக்க அந்த பவர் சென்டரை சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ராப்ஸ் ரெண்டுலையுமே நியூக்ளியர் பவரை பயன்படுத்தி இருந்தாங்க. அதாவது ஒரு குட்டி நியூக்ளியர் பிளான்ட் மாதிரியான மூணு ஜெனரேட்டர்ஸ் மூலமா இதுக்கு இப்போ பவர் கொடுக்கப்பட்டுட்டு வருது. இவை இதோட ஆரம்ப காலத்துல கொடுத்த எனர்ஜியை விடவும் இப்போ ஆல்மோஸ்ட் ஐம்பது மடங்கு குறைவா தான் கொடுத்துட்டு இருக்கான். தற்போதைய நிலையில இந்த ரெண்டு ப்ரோப்ஸ்ல voyager one பூமியிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து கோடி மைல்கள் தொலைவிலையும் வாயேஜர் டூ ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தைந்து கோடி மைல்கள் தொலைவிலையும் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இப்படிப்பட்ட தொலைவுக்கு எந்த ஒரு மேன்மேட் ஆப்ஜெக்ட்டுமே போனதே கிடையாது. இந்த ரெண்டு ப்ரோப்ஸும் இப்போ வரைக்குமே பூமியோட கணக்குல தான் இருக்கு. ஆனா என்ன, பூமியிலிருந்து அதுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சிக்னல் போய் சேர ஒரு நாள் ஆகும். இன்னும் சரியா சொல்ல போனா பூமியிலிருந்து வாயேஜர் ஒன்னுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனா அந்த மெசேஜை voyager one ரிசீவ் பண்ண இருபத்தி ரெண்டரை மணி நேரம் ஆகுமா. voyager one அதை ரிசீவ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்தா அது பூமியை வந்தடைய இன்னொரு இருபத்தி ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஸோ ஒரு தடவை மெசேஜ் அனுப்பி அதுக்கான ரிட்டர்ன் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகிடும். இது வாயேஜர் ஒன்னோட நிலைமை. வாயேஜர் டூன்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒன் வே கம்யூனிகேஷனுக்கு பத்தொன்பது மணி நேரம் ஆகுதான். ஆல்மோஸ்ட் இதுவுமே ரெண்டு நாள் கணக்கு கிட்ட தான் வருது. அப்படி இருக்கும்போது சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த voyager one ப்ரோப்ல எதிர்பாராத விதமா ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்படி என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த வாயேஜர் ஒன்ல இருந்து டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய டேட்டா எல்லாமே கரப்ட் ஆகி ஒரு அன்ரீடபிள் கண்டிஷன்ல இருந்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட நவம்பர் டைம்ல ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அப்பவே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா இதோட வாயேஜர் ஒன்னோட எரா முடிவுக்கு வந்துடுச்சுன்ற மாதிரியான ஒரு தகவலை தான் சொல்லி இருக்காங்க. இதையே நிறைய பேர் குறிப்பிட்டாங்கன்னா nasa எதிர்பார்த்ததை விட voyager one probe ரொம்பவே அதிகப்படியான அச்சீவ்மெண்ட்டை செஞ்சு முடிச்சிருந்தது. இதனால தான் இப்படி ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. இருந்தாலும் nasa அதுல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அதுவும் ஒன்னும் சாதாரண வேலையெல்லாம் கிடையாது. வாயேஜர் ஒன் கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கவே ரெண்டு நாட்கள் ஆகும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இது பொறுமையா செய்யப்பட வேண்டிய ஒரு வேலையும் கூட. அப்படி பொறுமையா அந்த சேட்டலைட்டோட எந்த பாகம் மால் ஃபங்க்ஷன் ஆகியிருக்குன்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த மொத்த ப்ரோபோட ஒர்க்கிங்க்கு தேவையான சாஃப்ட்வேர் கோடிங்கும் அதை ஸ்டோர் பண்றதுக்கான மெமரின்னு சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு சிப்பில் ஸ்டோர் பண்ணி இருந்திருக்காங்க. அந்த சிப் வேலை செய்யாம போயிருக்கு.
அதே மாதிரியான ஒரு கோடை ரைட் பண்ணி வேற வேற இடத்துல சேவ் பண்ணி அந்த ப்ரோபை பழைய மாதிரி ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துட முடியும் தான். பட் அது சொல்ற அளவுக்கு அவ்வளோ ஈஸியான ஒர்க்கு கிடையாது. ஏன்னா இந்த ப்ரோப் ஆல்மோஸ்ட் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒன்றுன்றதால மெமரின்றது அதுல பெரிய அளவுல சேர்க்கப்படவே இல்லை. ஏன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஸ்மார்ட் போனோட டெக்னாலஜி கூட அதுல இல்லை. அப்படி இருக்கும்போது voyager ஒன்னை ஒர்க் பண்ண வைக்கிற கோடை எழுதி அனுப்பலாம் தான். பட் அப்படி அனுப்புற கோடோட மெமரி சைஸ்ன்றது ரொம்பவே அதிகமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது அந்த கோடை கரெக்டான அந்த மெயின் சிப்ல மட்டும் தான் ப்ராசஸ் பண்ண வைக்க முடியும். இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் இந்த கோடை ஒரே இடத்துல சேவ் பண்ணி வைக்காம வெவ்வேறு பார்ட்டா பிரிச்சு அஞ்சு வெவ்வேறு இடங்கள்ல பிளேஸ் பண்ணி அதையெல்லாம் கம்பைனா ஒர்க் பண்ண வைக்க முடியுதான்னு ஒரு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்லி அது ஒர்க் ஆகி இருக்கு. ஒரு வழியா voyager one ஃபிக்ஸ் செய்யப்பட்டு மறுபடியும் டேட்டா டிரான்ஸ்மிஷன்றது ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதை செஞ்சு முடிக்க nasa வுக்கான காலம் ஐந்து மாதங்கள். கடந்த ஏப்ரல் மாசத்தோட எண்ட்ல தான் இந்த voyager probe திரும்பவும் ஆன்லைனுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு காலதாமதம் ஏன் ஆச்சுன்னு பார்க்கும்போது ஒரு தடவை மெசேஜ் அனுப்புனா அதுக்கான ரிப்ளை வரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் தேவைப்படும். அது மட்டும் இல்லாம அதை யூஸ் பண்ண கோடும் ரொம்ப பழைய லாங்குவேஜ்ல எழுதப்பட்ட ஒரு கோட். அந்த லாங்குவேஜ் இப்போ யூசேஜ்லயும் இல்லை. அதே மாதிரி மாடர்ன் டெக்னிக்ஸை வச்சும் அதை உருவாக்கிட முடியாது. லைன் பை லைன் டைப் பண்ணி தான் ஆகணும். அதுவே ஒரு பெரிய வேலை. அப்படி எழுதின கோட் கரெக்டாக ஒர்க் பண்ணுதான்னு கூட செக் பண்ணவும் முடியாது. Because அதுக்குண்டான சிமுலேட்டர்ஸ் இப்போ கிடையவே கிடையாது. ஸோ கோடை அங்கே சென்ட் பண்ணி தான் செக் பண்ணி ஆகணும். இது நாம நினைக்கிறத விட ரொம்பவே சவாலான ஒரு ப்ராசஸ் தான். அதை சாதிச்சிருக்காங்க nasa. சரி, voyager one அண்ட் டூ கூட இன்னும் எத்தனை வருஷம் கம்யூனிகேட் பண்ண முடியும்னா அதோட ஃபியூயல் ஸ்டேட்டஸை வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் தொடர்புல இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த டைம் வரைக்கும் ஃபியூயல் குறைய குறைய அந்த ப்ரோப்ல இருக்க ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா ஷட் டவுன் ஆகிட்டே வரும். ஏற்கனவே voyager ஒன்ல பத்துல ஆறு இன்ஸ்ட்ருமெண்ட் ஷட் டவுன் ஆகிடுச்சு. இன்னும் நாலு தான் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. அதே மாதிரி voyager டூல அஞ்சு ஆஃப் ஆயிருச்சு, அஞ்சு தான் ஒர்க்கிங்ல இருக்கு. அதுக்கப்புறம் கனெக்ஷன் நிரந்தரமா கட் ஆயிடும். It will be roaming the universe forever. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.